இவ்வாறு இருக்க இந்த காலநிலை தொடர்பான விடயத்தில் இப்போது பாரிய சிக்கல் இருக்கிறது. வடகிழக்கு மாகாணங்களில் கனமழை பெய்வதற்கான சாத்தியம் இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்படுகின்ற நிலையில் அது தொடர்பான செய்திகளும் இன்று தினம் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்திகளாக இருப்பதை காணலாம். தினக்குரல் பத்திரிகையில் அது தொடர்பான ஒரு செய்தி இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. இடர் நிலைமை எதிர்கொள்ள வடமாகாணம் தயார் நிலையில், ஆளுநர் தலைமையில் அவசர கூட்டம் என்பது தினக்குரலின் தலைப்பாக இருக்கிறது. வடக்கு மாகாணத்தில் எதிர்வரும் நாட்களில் இடர் பாதிப்புகள் ஏற்படுமாக இருந்தால் அவற்றை எதிர்கொள்வதற்கு தயார் நிலையில் இருப்பதாக துறைசார் திணைக்கள தலைவர்கள் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனிடம் தெரிவித்திருக்கிறார்கள். பருவகால மழை மற்றும் இடர் தணிப்பு முன்னாயத்த கூட்டம் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் வெள்ளிக்கிழமை காலை இடம்பெற்றது. கூட்டத்தின் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த வடக்கு மாகாண ஆளுநர், எதிர்வரும் நாட்களில் தாளமுக்கம் ஒன்று வங்காளக்கடலில் உருவாகலாம் என்று எதிர்கூறப்படுகிறது. அதன் நகர்வு பாதை சரியாக இன்னமும் கணிக்கப்படவில்லையாயினும் நாம் அதை எதிர்கொள்ளும் வகையில் ஆயத்தங்களோடு இருக்க வேண்டும். பருவமழை ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னர் செப்டம்பர் மாதத்துக்கு முன்னதான எமது பகுதிகளில் உள்ள வாய்க்கால்கள் அனைத்தும் துப்புரவாக்கப்பட்டிருக்க வேண்டும். சில இடங்களில் வாய்க்கால்களை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்திருக்கிறார்கள். அவற்றை சட்ட ரீதியாக அணுகி உடனடியாக இடித்து அகற்றுங்கள். தேவை ஏற்படின் போலீசாரின் உதவியும் பெற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு திணைக்களங்களும் மற்ற திணைக்களங்களை பார்த்து கொண்டிருக்காமல் உடனடியாக இந்த பணிகளை செய்யுங்கள். மேலும் பல இடங்களில் வாய்க்கால்களுக்குள் வீதிகள் மக்கள் குப்பைகளை வீசுகிறார்கள். அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதுதான் வழி. பல தடவைகள் விழிப்புணர்வுகளை செயற்படுத்திய மக்கள் மனங்களில் மாற்றம் ஏற்படாவிட்டால் சட்ட நடவடிக்கைகளூடாக தண்டிக்க வேண்டும். முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஐந்து வெள்ள அபாய இடர் பிரதேசங்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் முன்னேற்பாடுகளை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் இதன் போது குறிப்பிட்டார். யாழ் மாவட்டத்திலும் இடரை எதிர்கொள்வதற்கு தயார் நிலையில் இருப்பதாக மேலதிக மாவட்ட செயலாளர் தெரிவித்தார். மன்னார் மாவட்டத்தில் மன்னார் மாவட்ட மருத்துவமனையூடாக செல்லும் கால்வாய் துப்புரவு செய்யப்பட வேண்டும் என்று குறிப்பிட்ட மாவட்ட செயலாளர், மக்கள் இடரின் போது இடம்பெயர நேரிட்டால் அவர்களை தங்க வைப்பதற்குரிய நிலைமைகள் தயார் நிலையில் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். அதேபோல கிளிநொச்சி மாவட்டத்தில் கால்வாய்கள் அனைத்தும் ஏற்கனவே துப்புரவு செய்யப்பட்டிருப்பதாக மாவட்ட செயலாளர் சுட்டிக்காட்டி இருக்கிறார். இவ்வாறு ஒவ்வொரு பகுதிகளிலும் இருக்கின்ற விடயங்கள் தொடர்பில் இப்போது பேசப்படுகிறது. அதேபோல கல்வி பொதுத்தர உயர்தர பரீட்சை திங்கட்கிழமை ஆரம்பமாக உள்ள நிலையில் அதற்குரிய ஏற்பாடுகள் அனைத்தும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கல்வி அமைச்சின் செயலாளரும் இங்கு இந்த கூட்டத்தின் போது தெரிவித்த கருத்துக்கள் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணலாம். எனவே இந்த சில வேளைகளில் இந்த பிரச்சனை வருகின்ற பட்சத்தில், அதாவது சீரற்ற காலநிலை தாளமுகத்தில் உருவாகும்.